நீங்கள் வீட்டை விட்டு வெளியே தனியாக
இப்படி படிக்கவும்
இதை ரிப்பீட் போடுங்க, ரிப்பீட் போடுங்க.
கருவியாளர்கள், பாடலாசிரியர்கள் போன்ற துறையினர், கலைஞர்கள் ஏராளமானவர்களாக காணப்படினும் புத்தாக்க திறன் கொண்ட இசையமைப்பாளர் ஒரு சிலரையே நாம் காண்கின்றோம். ஏனெனில் சகலவிதமான திறன்களும் கொண்டமைந்த ஒருவராலேயே இசையமைப்பாளராக நின்று நிலைக்க முடியும் என்று கூறுவார்கள். ஈழத்தினுடைய மெல்லிசைத்துறை வரலாற்றில் இசையமைப்பு கலை எழுச்சியின் வடிவமாகவும் அகில இலங்கை புகழ்பெற்ற கண்ணன் இசைக்குழுவின் நிறுவனராகவும் தன் வழியில் பல கலைஞர்களை உருவாக்கிய பேராசனாகவும் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வருபவர் எங்கள் இசைப்பரிதி மூனா கண்ணன் அவர்கள். மறைந்த முத்துக்குமார ராசம்மா தம்பதியரின் மகனாக பிறந்த இவர் நாச்சிமா கோவிலடியிலே வசிப்பிடமாக பல ஆண்டுகளாக வசித்து வருபவர். யாழ் இந்து கல்லூரியில் SSC வரை கல்வி கற்ற இவர் சிறு வயதிலேயே இசையையும் கற்றுக்கொண்டவர். இவரது தந்தையார் இசைக்கருவிகளை இசைக்கும் திறன் கொண்டவராகவும் இசை நாடகத்துறையில் ஈடுபாடு கொண்டவராகவும் இருந்தமையால் இவரது இசைக்கலை மீதான ஈடுபாடானது விரைவாக வளர்ச்சி கண்டு வந்தது. 1967இல் தினகரன் பத்திரிகை நிறுவனத்தால் நடத்தப்பட்ட போட்டியில் முதலாவது இடத்தினை இவரது குழுவானது பெற்றதிலிருந்து இவரது கலை நகர்வுகள் வித்தியாசமாக மற்றவர்கள் கவனத்தை ஈர்க்க தொடங்கியது. அதன் பின்னர் இலங்கை வானொலியின் தமிழ் சேவையின் இசையமைப்பாளராக நியமனம் பெற்ற இவர் பல நூற்றுக்கணக்கான தமிழ் மெல்லிசை பாடல்களை உருவாக்கி ஒலிபரப்பி ஈழத்து மெல்லிசை துறையின் பெருமையை உலகறிய செய்தவர். அது மாத்திரமல்ல, எங்கள் ஈழத்து திரையிசை பாடல்களின் உயிர் நாடியாய் விளங்கியவர் என்பதையும் நாம் மறுக்க முடியாது. ஓர் இசைக்குழுவின் தலைவராக அந்த காலத்தில் பெரும் புகழ் பெற்றிருந்த போதும் புதிய இசைக்கோலங்களை உருவாக்குவதிலே தனித்திறமை கொண்டு விளங்கிய இவர் கலை நுட்பத்தில் தெளிவு கொண்டவராக விளங்கியமையால் ஏனைய இசையமைப்பாளர்களில் இருந்து தனித்துவமாய் வேறுபட்டு தெரிபவர். உண்மையில் தனித்துவ பண்பும் கற்பனை வளமும் கொண்ட சிறந்த இசையமைப்பாளராக ஈழத்து இசைவானில் பட்டொளி வீசி பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றார். உண்மையில் இந்த இசையமைத்தல் என்பது இசைக்கலையின் உச்சமானதோர் வெளிப்பாடாகும். உணர்வுகளை தன்னுள் உள் உணர்த்தி அதனை புதிய இசைக்கோலமாக பொருத்தமான முறையில் வெளிப்படுத்துபவரே உண்மையான இசையமைப்பாளர். ஆழமான இசையறிவு, தேடல், இசைக்கருவிகளை சரியான முறையில் இயக்கும் திறன், புதியது புனையும் இயல்பான ஆர்வமும் கொண்ட ஒருவரால் நிச்சயமாக இத்துறையில் பிரகாசிக்க முடியும். ஆகவே இந்த துறைகளிலே தன்னை அர்ப்பணித்து எமக்கு முன்னாக வீற்றிருக்கும் எங்கள் அன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய இசை கலைஞர், இசையமைப்பு கலையின் இமயமாய் இருக்கும் இசைவாணர் முனா கண்ணன் அவர்களை இந்த நேரத்திலே கௌரவத்தை வழங்குவதற்கு, கௌரவத்தை பெற்றுக் கொள்வதற்கு வருகை தருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இவருக்கான கௌரவத்தை வழங்குவதற்காக இன்றைய தினம் எங்களோடு கலந்து கொண்டிருக்கும் ஆரணி படைப்பகத்தின் பிரதிநிதி அருளையா யோகநாயகம் அவர்களையும் அவரோடு இணைந்து பொம்மலாட்ட திரைப்படத்தினுடைய இயக்குனர் சசிகரஞ்சோ இவர்கள் இருவரையும் பிரதம விருந்தினருக்கான கௌரவத்தை வழங்குவதற்காக அன்போடு அழைத்திருக்கின்றோம். கௌரவம் இப்பொழுது இடம்பெறுகிறது. நீண்ட ஆயுளோடு இந்த கலை உலகிலே இன்னும் சிறந்து விளங்கி பல கலைஞர்களுக்கு முன்னுதாரணமாக விளங்க வேண்டும் என்று இறை ஆசை வேண்டி அவர்களுக்கான வாழ்த்துக்களை நாங்கள் அனைவரும் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆகவே எங்கள் பேராசான் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்த கலைஞருக்கான கௌரவத்தை நாங்கள் இன்றைய தினம் இப்பொழுது வழங்க காத்திருக்கின்றோம். இதே மேடையிலே இவர்களோடு இணைத்து இன்றைய தினம் நமது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய கலாபூஷணம் திரு பிரான்சிஸ் ஜூல்ஸ் கொலின் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். உண்மையில் நாடகம், இசை நாடகம், நாட்டுக்கூத்து, நவீன நாடகங்கள், குறும்படங்கள், திரை இசை பாடல்கள், திரைப்படங்கள் போன்றவற்றில் அனுபவம் உள்ள ஒரு முதுபெரும் மிக பெரும் கலைஞராக இன்றும் திகழ்ந்து கொண்டிருப்பவர் ஜூல்ஸ் கொலின் அவர்கள். யாழ்ப்பாணம் திருமறை கலாமன்றத்தில் 87ஆம் ஆண்டிலிருந்து இணைந்து நாடக அரங்குசார் பயிற்சிகளை பெற்றவர். கலாநிதி மரிய சேவியர் அடிகளார், குழந்தை மானா சண்முகலிங்கம், பிரான்சிஸ் ஜெகம் போன்றவர்களின் நாடக பயிற்சி பெற்றவர். கலாநிதி காரை சுந்தரப்பள்ளி அவர்களிடம் தென்மோடி ஆட்டக்கலைகளையும் பேராசிரியர் மௌன குருவிடம் வடமோடி ஆட்டக்கூத்துக்களையும் பயில பெற்றவர். யாழ் ரத்னா, கலைஞான செல்வன், முதலமைச்சர் விருது, கலைஞான பூரணன், கல்வி அமைச்சின் வாழ்நாள் சாதனையாளர் விருது, ட்ரிபிள் மூவியின் வாழ்நாள் சாதனையாளர் விருது, பல்கலை ரத்னா, கலைஞான வித்தகர், சமூக திலகன், சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருது, வாழ்நாள் சாதனையாளர் குவியம் விருது, சிறந்த நடிகருக்கான பிம்பம் விருது, கலாபூஷணம், இலங்கை கத்தோலிக்க திருச்சபையின் தர்ம பிரபாசர விருது, நாடக கீர்த்தி விருது என பல விருதுகளை இவர் தனதாக்கிக் கொண்டிருப்பவர். 175க்கு மேற்பட்ட நாடகங்கள், குறும்படங்கள், தொடர்கள், முழுநீள திரைப்படங்கள் போன்றவற்றிலே தனது திறமையை வெளிப்படுத்தி இன்றும் கலைக்காக செயல்பட்டுக் கொண்டிருப்பவர். திருமறை கலாமன்றம் வருடந்தோறும் நடத்தி வருகின்ற திருப்பாடல்களின் காட்சி என்கின்ற பெரு நாடகத்தில் முக்கிய பாத்திரமான கைப்பாஸ் பாத்திரம் ஏற்று 30 ஆண்டுகளுக்கு மேல் தனது கலைப்பணியை திருமறை கலாமன்றத்துடன் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். கலைக்காக தன்னை முற்றுமுழுதாக அர்ப்பணித்து 40 வருடங்களுக்கு மேலாக கலைத்துறையிலே ஆர்வமுடன் பயணிக்கும் திரு ஜூல்ஸ் கொலின் அவர்கள் வளர்ந்து வரும் கலைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருப்பவர். அவரை இன்றைய தினம் நாம் கௌரவிப்பதிலே பெருமை கொள்கிறோம். இவருக்கான கௌரவத்தினை வழங்குவதற்காக திரு லூஜிபன் மற்றும் திரு ஊரலி வகை ஆகிய இருவரையும் நாங்கள் அன்போடு அழைத்திருக்கிறோம். வாருங்கள். இந்த கலை பேராற்றல் தொடர்ந்து உடல் உள ஆரோக்கியத்தோடு நீண்ட காலம் கலை பாதையிலே பயணிக்க வேண்டும் என்கின்ற வாழ்த்துரைகளோடு இவர்களுக்கான பிரார்த்தனைகளையும் நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். ஆகவே இந்த கலைகள் எப்பொழுதும் கலைஞர்களோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்கின்ற அந்த பேராவலோடு இவர்கள் இருவருக்கும் மீண்டும் ஒரு முறை இந்த ஆரணி படைப்பகம் மற்றும் பொம்மலாட்ட குழுவினர் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் மரியாதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.